Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு கப் பால் வச்சு வாயில் வச்சதும் கரைஞ்சி போகிற மாதிரி நல்லா சூப்பராக சாஃப்டாக டேஸ்டியான கேரமல் pudding எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு முதல்ல வந்து நம்ம கேரமல் ரெடி பண்ணணும். அதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து சர்க்கரையை நல்லா நம்ம கரைச்சிட்டு கேரமல் பண்ணி எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு அளவு எல்லாமே நான் வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் தாங்க அளவு சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க பெரிய டம்ளரை பயன்படுத்தி அளந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், சர்க்கரை எல்லாமே முழுமையாக நல்லா கரைஞ்சிட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கோல்டன் கலருக்கு வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது அடுப்பு வந்து ஆஃப் பண்ணி தாங்க இருக்குது. இப்போ பட்டர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வைத்த பால் சேர்த்துக்கோங்க. பால் கொஞ்சம் நல்லா திக்கான பாலாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு pudding வந்து நல்லா வந்து திக்காக வந்துருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா க்ரீமியாகவும் இருக்கும். இப்போ ஒரு கப் பாலை வந்து மொதல் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நல்லா சூடான கேரமல்ல நம்ம பால் சேர்க்கும்போது அப்படியே பொங்கி அது தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் பாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. சரியாக ஒரு கப் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு பால், ஒரு டீஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த பாலில் இந்த கேரமல் எல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் மூணு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து எடுக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸ் முட்டையாக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. எசன்ஸ் இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எசன்ஸ் சேர்க்கும்போது இந்த புட்டிங்கில் உங்களுக்கு முட்டையுடைய வாசனை இருக்காது, அதுக்காக தான் சேர்க்குறோம். ஸோ இப்போ முட்டையை நல்லா அடித்து எடுத்துகிட்டு இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த கேரமல் கலவையை சேர்த்துக்கலாம். இந்த கேரமல் பால் வந்து நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ முட்டையோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே ஒன்று போல் கலந்து வரணும். இப்போ நல்லா கலந்ததும் இதை வேக வைக்கிறதுக்கு வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பாத்திரம் இல்லைன்னா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க.
அதில் கொஞ்சமாக பட்டர் இல்லைன்னா நெய் தடவிக்கோங்க. அந்த பாத்திரத்து மேலே ஒரு ஜல்லடை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கலவையை வந்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த பாத்திரத்துக்கு செட் ஆகிற மாதிரி ஒரு மூடி போட்டு மூடிக்கோங்க. இப்போ அதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரத்தில் ரெண்டு கப் தண்ணி ஊற்றி நல்லா தண்ணியை சூடு பண்ணியிருக்கேன். இது உள்ளே ஒரு இடியாப்ப பிளேட் வச்சுக்கோங்க. இடியாப்ப பிளேட் இல்லைன்னா இட்லி தட்டை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பாத்திரத்தை வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ மூடி போட்டு மூடி அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் இதை வேக வச்சுக்கலாம். இப்போது ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா புட்டிங் வெந்து வந்திருக்கும். வெந்திருக்கான இந்த மாதிரி கத்தி கத்தி விட்டு குத்தி செக் பண்ணிக்கோங்க. எடுத்து வெளியில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் சூடாக ஆறுனதும் ஃப்ரிட்ஜில் ஒரு முப்பது நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா புட்டிங் ரெடி ஆயிரும். இல்லை உங்களுக்கு சில்லுன்னு சாப்பிட பிடிக்காது அப்படின்னா வெளியிலேயே நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஓரத்தில் இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு மேலே ஒரு தட்டை வச்சுட்டு அப்படியே நீங்கள் தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி அப்படியே பாத்திரத்தை திருப்பிட்டு எடுத்திங்கன்னா நல்லா ஒட்டாமல் வந்துடும். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக க்ரீமியான ஒரு கேரமல் புட்டிங் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த புட்டிங் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.